நாங்க தொடர்ச்சியா களத்துல 14 ஆண்டுகளா நிக்கிறோம், 14 வருஷமா நிக்கிறோம். யாருக்காக நிக்கிறோம்? எங்களுடைய இனத்தின் வழிதாங்கி நிக்கிறோம். இங்க வர்றாங்களே, இன்னைக்கு தேர்தல் வரும்போது ஏற்கனவே 5 வருஷத்துக்கு முன்னாடி ஜெயிச்சுட்டு போனவங்க எல்லாம் இன்னைக்கு தொகுதி பக்கம் வராங்களே, இவங்கெல்லாம் இந்த 5 வருஷம் இடைப்பட்ட காலத்துல கோமாவுல இருந்தாங்களா? இந்த கோமாவுல இருந்த கோமகன்கள்லாம் வரும்போது எவனாவது ஒருத்தர் சட்டையை பிடிச்சு கேளு, 5 வருஷம் எங்கேயா போயிருந்த, எங்க போயிருந்த? ஆனா இன்னைக்கு எல்லாரும் கேக்குறாங்க, கற்றவருக்கு சென்ற இடம்லாம் சிறப்பு, ஆனா இவங்களுக்கு சென்ற இடமெல்லாம் டேஷ். நான் சொல்ல விரும்பல, அது என்ன நடக்குதுன்னு நீங்களே பாக்குறீங்கல்ல. ஆனா இந்த கோபத்தை அவன் சட்டையை பிடிச்சு காட்டாத, சட்டையை பிடிச்சு காட்டணும்னு அவசியம் இல்ல. நமக்கு ஒரு இடம் இருக்குல்ல, ஒற்றை விரல் புரட்சி. அது இன்னைக்கு ஐயா எடப்பாடி சொல்றாரு, ஒற்றை விரலால் ஓங்கி அடிங்க. 15 பேரை குருவி சுடுற மாதிரி சுட்டுட்டு ஒற்றை விரலால் ஓங்கி அடிக்கணும்னா நான் யாரை அடிக்கணும்? ஓட்டு மிஷின்ல ஓங்கி அடிக்கணும்? ஊருக்குள்ள வர்ற உங்களை தாயா ஓங்கி அடிக்கணும்? நியாயமா? உங்களை தான் அடிக்கணும். பெத்த பிள்ளையெல்லாம் போராட்ட களத்துல உசுர பறி கொடுத்துட்டு அந்த பெத்தவங்க கதறின கதறல் ஒற்றை விரல் புரட்சியா ஓங்கி அடிக்கணுமா? எடப்பாடி பேசுறாரு. தேர்தல் வரும்போது மட்டும்தான் இந்த மக்களாகிய நாம் இவங்க கண்ணுக்கு தெரியுறோம். மக்களா தெரியல, ஓட்டு வங்கி, ஓட்டு வங்கியா தெரியுறோம். இந்த ஒட்டு புல்லு மாதிரி நம்மள ஒட்டி ஓட்ட வாங்கிட்டு வரி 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 வரின்னு ரத்தத்தை உறிஞ்சுற மாதிரி உறிஞ்சுவாங்க. இந்த திராவிட மாடல் பத்தாதுன்னு குறுக்க மறுக்க ஓடுற குஜராத் மாடல் வேற ஒண்ணு வருது. ஐயா மோடி தமிழ்நாட்டுல பெரிய கூட்டணி வச்சுட்டு வந்திருக்காரு. பெரிய கூட்டணி யாரு தெரியும்ல? நைட்டு பொண்டாட்டியை கேட்டு முடிவெடுத்த சரத்குமார், பஞ்சரா போன சைக்கிளை பஞ்சர் ஓட்டி தூக்கிட்டு வந்திருக்காங்க தமிழ் மாநில காங்கிரஸ். அது பஞ்சரா போன சைக்கிள் தானையா, அதை ஏயா சீன்ற? இவ்வளவுதான் கேட்டா என்டிஏ கூட்டணி, என்டிஏ கூட்டணி. இவங்க நாங்க இந்தியா கூட்டணி என்ன செய்ய போறீங்க? உரிமையை மீட்க போறோம். சரி, அடமானம் வச்சது யாரு? அடமானம் வச்சது யாரு? உங்க அப்பா தான் அடமானம் வச்சாரு. இந்த டெல்டா மாவட்டங்கள்ல நெல் சாகுபடி எப்படி இருந்தது? இன்னைக்கு ஒத்த சொட்டு தண்ணி தர மாட்டேன்னு கன்னடன் தைரியமா சொல்ற தைரியத்தை கொடுத்தது யாரு? இந்த திராவிட கூட்டம் தான். கண்ணை மூடிட்டு சொல்லு, இன்னும் சொல்லு, இன்னும் கெட்டு போற, என்னடா பந்தயம் கட்டுறன்ற மாதிரி நம்ம மக்கள் ஆயிட்டோமா?
இந்த திமுக ஓட்டு போடுறவங்க, இந்த தாமரை தலையில தூக்கிட்டு வர்றவங்க உள்ள விட்டுறாத, விட்ட நீ கெட்ட. இதான் நடந்துட்டு இருக்கு. அவன் சொல்றான் உரிமையை மீட்க போறோமா. சரி, உரிமையை நீ ஜெயிச்சதுக்கு அப்புறம் மீட்க வேணாம். இந்த காங்கிரஸ் தானே நீட் தேர்வை கொண்டு வந்துச்சு. நீ முத கையெழுத்து காங்கிரஸ்காரங்கிட்ட பூரா வாங்கு, நாங்க வென்றால் இந்த கையெழுத்தை எடுத்துக்க, நீட் தேர்வு தமிழகத்தில் விலக்கு தரோம். கையெழுத்து வாங்கியிருக்கணுமா இல்லையா? அதை விட்டுட்டு மக்கள்கிட்ட கையெழுத்து வாங்குறாங்க. எப்படி ஏமாந்துராதீங்க. வருவான், சுத்தி சுத்தி வருவான். 5 வருஷத்துக்கு ஒரு தடவை வருவாங்க. ஆனா ஜெயிச்சதுக்கு அப்புறம் இவங்களுக்கு பாதுகாப்பு தேவைன்னு போலீஸ் போர்ஸ், எக்ஸ் பாதுகாப்பு, ஒய் பாதுகாப்பு. ஏன் தேர்தல் நேரம் மக்களை சந்திக்கும் போது எக்ஸ் பாதுகாப்பு தேவையில்லையா, ஒய் பாதுகாப்பு தேவையில்லையா? இப்ப மட்டும் வர்றேன். ஆனா ஜெயிச்சதுக்கு அப்புறம் உன் பக்கத்துல கூட வர முடியாது. 4 காரு, 5 காரு, 1000 1000 படை. எப்பவுமே படை சூழதான் வருவாங்க. தளபதினா என்ன அர்த்தம் தெரியுமா? ஊர்ல இருக்க தலைவலியை பூரா தான் தலையில தாங்குறவருக்கு பேர் தலைவலி. நீங்க ஊர்ல இருக்கிறவனுக்கு பேரா தலைவலியை கொடுத்துட்டு நீங்க தளபதின்னு பட்டத்தை வச்சுக்கிறீங்க. இத பெருமையா வேற. தலைவர் வருவாருங்க, எங்க தளபதி வருவாருங்க, உங்க தளபதி வரட்டும். என்ன உரிமையை மீட்க போறீங்க சொல்லுங்க? காவிரி நதி நீர்ல ஒரு சொட்டு தண்ணி தர மாட்டேன்ட்டான். உன் நிலைப்பாடு என்ன? ஒரு கண்டன அறிக்கை கிடையாது. சரி, அவர் சொல்லல, ஒற்றை விரல் புரட்சிக்கு வந்தார எடப்பாடி, ஒரு கண்டன அறிக்கை கிடையாது. ஏன்? கார்பரேட்ட கையேந்தினவங்க. கூட்டணி கூட்டணின்றீங்களே, கூட்டணி எதுக்கு? எதுக்காக உன் கட்சியின் கொள்கையை கோட்பாடை சமரசம் செய்யற? கொள்ளை அடிக்கிறதுக்கு. கொள்ளை அடிக்கிறத சமரசம் பண்றேன். இவனோட சேர்ந்தா எவ்வளவு அடிக்கலாம், இவன் எவ்வளவு பெட்டி கொடுப்பான், இவன் எவ்வளவு நோட்டு, எவ்வளவு சீட்டு. கூட்டணியை பார்த்து பெரிய கட்சி பெரிய கூட்டணினா மொத ஏமாளி கோமாளி நாம தான். அவன் கொள்ளையடிக்க கூட்டணி வச்சு கூட்டிட்டு வராங்க.
வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.